ஹாய் ஹலோ வணக்கம். நான் இன்றைக்கி சூப்பரான ஒரு திடீர் தோசை, இன்ஸ்டன்டான தோசை ஒன்று செய்ய போகிறேன் ரவ்வையை வச்சு. அதுக்கு வந்து நான் ஒரு 400 கிராம் அளவில் ரவ்வை எடுத்துக்கிறேன். 400 கிராம் ரவ்வைக்கு ஒரு 300 கிராம் அளவில் தயிர். நீங்கள் ஈக்குவலாகவும் தயிர் போடலாம். 400க்கு 400 தயிரும் போடலாம். ஆனால் 300 கிராம் போட்டாலும் ஓகே. 300 கிராம் 400 கிராம் ரவ்வைக்கு வறுக்காத ரவையை போட்டுட்டு 300 கிராம் அளவில் தயிரையும் போடுங்க. போட்டுட்டு ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் சோறையும் போட்டுட்டு தயிரையும் போட்டுட்டு தண்ணி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு தோசை மாப்பதத்துக்கு நல்ல வடிவாக அடிச்சிடுங்கோ. கணக்க நேரம் அடிக்க தேவையில்லை, சோம்பலாக மிக்ஸ் பண்ணி அடிச்செடுத்தா சரி. நல்ல குருணியாக இருக்கிற ரவை எடுத்திங்கன்னா நல்லா அகலம் வந்து பெரிய பெரிய ரவை இருந்துச்சுன்னா கொஞ்சம் நேரம் அடிக்கணும். நல்ல வடிவாக அடித்து போட்டு நல்லா தண்ணி விட்டு உங்களுக்கு இந்த மிக்சிங் ஜாரில் கொஞ்சம் தண்ணியை விட்டு கலந்து போட்டு தோசை பதத்துக்கு கரைச்செடுங்கோ. கரைச்செடுத்து போட்டு நல்லபடியாக அரைத்து தேவையான அளவு உப்பையும் போடுங்க. போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி வையுங்கோ. மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இப்போ நார்மலாக இப்போ நாங்கள் பாரம்பரிய முறையில் செய்கிற தோசையோ இட்லி அப்பம் என்ன சாப்பாடாக இருந்தாலும் அந்த டேஸ்ட்டுக்கு நிகர் ஒரு சாப்பாடும் இருக்காது. அந்தந்த சாப்பாடு அப்படி தான் செய்யணும். ஆனால் சில நேரங்களில் எங்களுக்கு இந்த வேலை நேரங்களில் டைம் இருக்காது, உடம்பு அலுப்பாக இருக்கும், பஞ்சியாக இருக்கும். அப்போ என்ன இரவு சாப்பாடு செய்கிறது, காலமை சாப்பாடு செய்கிறேன்னு சொல்லி யோசிச்சு கொண்டு கேட்கல, ஓ வெளியில் வாங்கி சாப்பிடுவோம்ண்டு. அதுக்கு பதிலாக இப்படியா இன்ஸ்டன்ட் முறையில் குயிக்காக செய்கிற சாப்பாடு எவ்வளவோ மேலே என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கும், செய்யலாம். இடையில ஒருக்கா பாலம் இருந்துட்டு செய்கிறதுல ஒன்றும் இது இல்லை. நான் அதுக்கு பிறகு ஒரு தாளிதம் ஒன்று செய்து போட போகிறேன். அதுக்காக கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டேன்னா நல்லெண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் கடுகு, மற்றது கொஞ்சம் செத்த மிளகாய், நல்லா குட்டி குட்டியாக வெட்டின இஞ்சி, கருவேப்பிலை, வெங்காயத்தையும் இந்த தோசை மாவுக்குள்ள தாளித்து போட போகிறோம். போட்டுட்டு ஒருக்கா மிக்ஸ் பண்ணி போட்டு ஊற விட தேவையில்லை பெருசாக. மிக்ஸ் பண்ணி போட்டு நீங்கள் இந்த தாளிதம் மற்றது சட்னி ஏதாவது அரைக்கிறேன்னு சொன்னால் அந்த டைமுக்குள்ளே அதுக்கு பிறகு அந்த டைமோடையே காணும். அதுக்கு பிறகு நீங்கள் தோசையை பார்த்தா சரி, உடனடியாக பார்க்கலாம். இந்த தோசை வந்து நார்மலாக சட்னி அதில் தண்ணியை அடிக்கிற சட்னி எதோடையும் சாப்பிட்லாம். அதை விட நல்ல குழம்புகள் மத்தியானங்களில் வைக்கிற ஏதாவது மீன் குழம்பு, இறால் குழம்பு, இறைச்சி குழம்பு, கோழி குழம்பு அதோட சூப்பராக இருக்கும். நல்லா அந்த புளி குழம்பு அதோட சாப்பிட தான் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து தோசையை நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு பாருங்கள். தோசையை நீங்கள் இப்படி கொஞ்சம் மொத்தமாகவும் பார்க்கலாம், இல்லாட்டி மெல்லிசாகவும் பார்க்கலாம். ஒரு தோசைக்கல்லில் வந்து கொஞ்சம் எண்ணெயை பூசி போட்டு ஒரு குண்டு கொஞ்சம் உள்ள மொத்தமாக வாத்துட்டு தண்ணி கொஞ்சம் நல்லெண்ணெயை விடுங்க, விட்டு போட்டு நார்மல் தோசை சுடுற மாதிரி சுட்டுடுங்கோ. ஆனால் கொஞ்சம் நேரம் இந்த தோசை விடுங்க, வேக விடுங்கோ. அந்த நான் நார்மலாக சுடுற தோசையை மாதிரி கெரியாக எடுக்கக்கூடாது. ஒவ்வொரு பக்கமும் ரெண்டு ரெண்டு நிமிஷத்துக்கு இப்படி வடிவாக்க வேக விடுங்க. ரவை பச்சை ரவை நாங்கள் வறுக்கையில் கொஞ்சம் ரவை வேகணும், அதுக்காக ஒரு கொஞ்சம் நேரத்துக்கு வேக விடுங்க. வேக விட்டுட்டு எடுங்கோ. இது நான் கொஞ்சம் மொத்தமாக வாத்தினா நீங்கள் விருப்பம்னு சொன்னால் கொஞ்சம் மெல்லிசா நோம்பலாக வாக்குற மெல்லிய தோசை மாதிரியும் பார்க்கலாம்.
சூப்பரான ஒரு இன்ஸ்டன்டான தோசை, rava dosa. தயிர் சோறு ரவை அவ்வளோதான், வேறு ஒன்றுமே தேவையில்லை. செய்து பாருங்க, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் செய்து போட்டு உடனே புரட்சிக்கு வச்சுட்டு செய்ய சாப்பிடக்கூடாது. உடனே செய்து உடனே சாப்பிடுங்க. அவசரத்துக்கு சூப்பராக இருக்கும். நல்ல சாஃப்டாக இருக்கும் அந்த. ஆனால் நல்லா மொறு மொறுண்டு வராது பெருசாக, நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும். மொறு மொறுண்டு அப்படி வராது. அப்புறம் கண் விழுந்தும் பெருசாக வராது. நார்மலாக நாங்கள் அந்த கோதுமை தோசை மாதிரி இருக்கும். ஆனால் அது ரவையில் செய்து பாருங்க. நான் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்களை மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.